விளக்கம் என்னவென்றால், ஆரம்பமாகிறது இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமாகிறது. விரைவில் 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 தற்காலிகமானது. இந்தியா பாகிஸ்தான் போர் தொடராது தொடராது தொடராது. என்ன வார்த்தை, அருமையான வார்த்தை. பகல்காம் அட்டாக் நடந்தது 22/4/2025. என் தேவனாய கர்த்தர் கடவுள் கூறியது 25/4/2025. பாகிஸ்தான் மேல இந்தியா தாக்குதல் நடத்தியது 7/5/2025. அங்க ஒரு 7 நாள், இங்க ஒரு 5 நாள், 12 நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு தேவனாய கர்த்தர் கடவுள் என்ன கூறிய தீர்க்கதரிசனத்துல 12 நாட்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமாகிறது, விரைவில் விரைவில் சீக்கிரம் ஆரம்பமாகும். போரே நடக்கணும்னு அமைதியா இருந்தது இந்தியா, 15 நாள் அமைதியா இருந்தது. போரே நடக்க நினைச்சாங்க, ஆரம்பமாக விரைவில். தற்காலிகமானது யார் சொல்ல முடியும்? தொடர்ந்து நாள் தான் நான் நடந்துக்கலாம். இந்த பாகிஸ்தான் அடிக்க, நம்ம அடிக்க, அப்புறம் பாகிஸ்தான் சப்போர்ட் ஒரு ஆள் வர.